மாகாளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்க குளங்காக்கும் தேவியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே. சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயே நீ ஆடி வருபவளே, அம்மம்மா அந்தரிய சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அசந்தாடி வருபவளே, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திருசூலியே. ஆலய வாசலிலே அசைந்தாடும் தோரணமா நீ ஆடி வரும் மாரியம்மா, நீ அசைந்து வரும் தெப்பத்திலே. நல்ல ஒரு கைதட்டு. நடுவர் அவர்களே, தண்ணி போட்டு போற ஆம்பளைகளுக்கு மட்டும் நல்ல ஒரு ஐடியா சொல்லி கொடுக்கிற மஞ்சுநாத்.
என்ன?
தண்ணி கிண்ணி போட்டு வீட்டுக்கு வந்தா பணத்தெல்லாம் உஷாரா எடுத்து பீரோவிலையோ ஒளிச்சு வச்சுட்டு தூங்கணும்.
ஓ
ஏமாந்து நீ மப்புல படுத்தீங்கன்னா வெடிச்சு காத்தால டவுசர்ல காசு இருக்காது, ஆட்டை போட்டுக்குவா.
ஓஹோ
நாம போய் மாவட்டச்சாவடி பஸ் ஸ்டாண்ட்ல டீயை குடிச்சு போட்டு கையை உள்ளுட்டா கையை தான் போகும் பாரு, பணம் இருக்காது, பூரா ஆட்டை போட்டுக்கு வழுவா.
ஓ
தெரியுமா உங்களுக்கு?
மாப்பிள்ள அப்படி சொல்லாத. எங்க ஊர்ல போன மாசம் ஒருத்தன் 25,000 ரூபாய் டவுசர்ல வச்சுட்டு படுத்து கிடந்தான்.
சரி,
தண்ணிய போட்டு. காலையில பணத்தை காணோம்டா.
ஆனா ஒரே வாரத்துல கண்டுபிடிச்சிட்டான்.
எப்படி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தானா?
அவன் பொண்டாட்டி தான் எடுத்திருக்கான்.
எப்படி கண்டுபிடிச்ச?
அவன் பொண்டாட்டி எடுத்து அவங்க அம்மா விட்டு கொடுத்து விட்டுருக்காடா.
எங்க பொண்டாட்டி எடுத்து அம்மா வீட்டுக்கு கொடுக்கறது ஆளா காலத்துக்கு நடந்த விஷயம் தான். அது ஆம்பளைக்கு தெரியாதெல்லாம் கொடுப்ப எப்படி அவன் கண்டுபிடிச்ச?
பணத்தை மட்டும் எடுக்கலடா, இவன் டவுசரோட கொடுத்து விட்டுருக்காடா.
ஆடா,
அங்க போய் பார்த்தா இவன் டவுசர் அங்க காஞ்சுக்கிட்டு இருக்கு. புடிச்சு விட்டா, ஏய் என் டவுசர் இங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு புடிச்சு விட்டான்டா.
அது சரி.
அப்படிலாம் சீட்டம் பண்றாங்கடா.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு பொம்பளைங்க கட்டுன்னு புருஷனை கண்டா கூட பயம் இல்லைங்க. இந்த குழுவுக்காரன் ஒருத்தன் வர்றான் தெரியுமா? திங்கக்கிழமை ஒரு குழுவு, செவ்வாய்க்கிழமை ஒரு குழுவு, புதன்கிழமைக்கு ஒரு குழுவு, வியாழக்கிழமைக்கு ஒரு குழுவு. அதுக்கு பேர் குழுவு இல்லை, பூரா புழுவு. நடுவர் அவர்களை, என்ற பொண்டாட்டி குழுவுல பணம் அடிச்சு எனக்கே வட்டி கொடுக்குற ஐயா.
ஓஹோ.
கட்டுன புருஷனுக்கு வட்டி கொடுக்குறாள். எங்கிருந்து வந்தது இப்ப தலைவியா? நம்மளை பிடிச்ச தலைவலி இல்லையா? நடுவர் அவர்களே, இந்த 500 1000 செல்லாது போச்சு பாருங்க. என் பொண்டாட்டி கிட்ட ஒரு 500 ரூபாய் பணம் குறி, எங்க அக்காவை பாம்பு கடிச்சு படுத்துக்கிற போய் பார்க்க போகணும்னு கேட்டேன். எங்க அக்காவாயினுக்கு ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கிட்டு போய் ஏத்தாவான சும்மாவே பார்த்தா ஆகாத அண்ணா. அடி குடுறி, நாளைக்கு 4 பேர் என்ன பார்க்க ஒரு உரம்பரை பார்க்க போற சும்மா போன எப்படி கூடுன்னு இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லைங்க. மணி பரிசு எடுத்து தலகளா கொட்டி ஓ சரி கொடுக்கறக்கு மனசுல தொலைஞ்சு நாசமா போன்ட்டு தோட்டமான மொந்தக்காய் ஒன்று திறந்து இருந்தது. வெட்டி கொண்டு கடையில் கொடுத்தெல்லாம் வாங்கிட்டு போன ராத்திரி ஒரு 7:30 மணிக்கு அரசாங்கம் கருப்பு பணம் தொலைக்கிறோம்னு சொல்லி 500 1000 செல்லாதுன்னு அறிவிச்சாங்க. இருக்கப்பட்டவன் நெஞ்சு நெஞ்சா போட்டுக்கிட்டு நம்மளுக்கே வேடிச்சு காத்தால பால் காத்துட்டு இருந்து முதுகு வந்து அரை வரக்கு வரக்குன்னு சோரடுனாங்க. இது என்னடா எருமைத்தான் கறந்து போட்டோம், இது எதுக்குடா நக்குதுன்னு திரும்பி பார்க்குற எங்க கூட பெரிய எருமை.
ஓஹோ.
என் பொண்டாட்டி முதுகு சொரன்னா ஏல்லேன்னு பேக எந்நேரம் திறப்பாங்கண்ணா. பேகு திறந்தேன்னு மூணு உனக்கு என்ன பொழுதாட பணம் காட்டுறதுக்கு 500 லொல்லேன்னு இல்லை, நீ திறந்தே இல்லை உனக்கு அப்படின்னு. இந்த இந்த பணம் ஒரு 67,000 இருக்குதுண்ணா. எரிச்சு வருமா வராதாக்கா? சாணி வளைச்சு வட்டையிட்டு விட்டம் பாரு முதுகுல ரைக்குன்னு ஒண்ணு வெடிக்குள்ள 67,000 கோப்பை கொண்டாந்து கொடுத்தாங்க உனக்கு. யாரு கொடுத்தாங்கன்னு? இது பக்கத்தூட்டு பரிமளா காசுண்ணா. பக்கத்தூட்டு பரிமளாளுக்கு புருஷன் இல்லை, அவளுக்கு பேங்க்ல அக்கௌண்ட் இல்லை, அவ மாத்த மாட்டா. ஆத்தா முத்துமாரி மேல ஆணையிட்டு சொல்றேங்க, இந்த மாவட்ட மண்ணில கருப்பு பணம் ஒளிஞ்சுதோ ஒளியில எனக்கு தெரியாதுங்க. ஆனா புருஷனுக்கு தெரியாத ஆட்டை போட்டு வச்சிருந்தாளுங்க பாரு. சீரகட்டப்பா, மிளகுட்டப்பா, வெந்தயட்டப்பா, பெருங்காயட்டப்பா, அரிசி மூட்டை, ஏழி வங்கல் சோறு ஒண்ணு மாதிரியா சொறி வச்சிருந்தாலும் பச்சை பளிர் புடுக்கிட்டு போயிடுதுங்க. அன்னைக்கு பிரிட்ஜ் ஒண்ணு வேணும்னா இடத்துக்கெல்லாம் பிரிச்சு கேட்கறீங்க. வெய்ய காலம் வருது, பிரிச்சுட்டா அதை என்ன பண்றது? அல்ல குழந்தைங்க ஐஸ்கிரீம் கேட்குது, அல்ல வேணும் வாங்கி கொடுங்க. காசு இல்லை. மாடு 7 மாத்த செனை. அதில் இரு ஒரு 3 மாசம் ஆகட்டும் மடி விட்டுட்டு மாட்டை கருகல் பழைய சந்தையில் வித்து வாங்கி கொடுக்குறேன். மாடை எப்ப மடி ஓடுறது, நீங்க எப்ப பிரிச்சு வாங்குறது? உன்னை எல்லாரும் ஒரு ஆம்பளைன்னு சொல்லி எங்க அப்பனன்ற தலையில் கட்டினா பாரு. எப்பா கல்யாணம் மூச்சு 14 வருஷம் கழிச்சு 2 புள்ள பத்ததுக்கு அப்புறம் இங்க கேட்கறான் நீ எல்லாம் ஆம்பளைன்னு.
இருந்து தொலை வாங்குறோம்ட்டு நம்ம சத்யாக்கா 2001ல இருந்து நாங்க ரெண்டும் ஒன்னா பேசுறோம். கிட்டத்தட்ட 23 வருஷ வழக்கம். ஒரே ஊருக்காரர் அக்கா வேற என்ற பொண்டாட்டி பிரிச்சோன்னு கேட்கறாள் அக்கா, ஒரு 30,000 பணம் கொடுக்கா, உனக்கு 3 மாதத்துல கொடுத்துட்றேன், வேற மாடு செனையா இருக்குது, அது எப்படியாவது வித்து வாங்கி கொடுக்குறேன் அக்கா. இந்த அக்கா சொல்லிச்சு, அட பைத்தியார இது கேட்ட மாதிரி வரேன், அட 30,000 50,000 வாங்கிக்கோ, 5 ரூபா வட்டி போட்டு கொடுன்னா.
ஆடி பாதகத்தி
விளங்குமா நம்ம குடும்பம்?
எப்படி விளங்கும்?
கடன் வாங்கி கடன் கொடுத்தவனும் கேட்டா மரமேறி கைவிட்டவனும் கேட்டாம்பாங்க. சரி இந்த குலைச்சி இப்படி கேட்கறாளான்ட்டு இவளை விட ஒரு குலை இருக்கிறா, ராணி குட்டராணி, மெட்ராஸ்காரி, நல்லா பாட்டு கேட்டு படிக்கிறா, சினிமா துறையில் இருக்கிறா, நல்ல வருமானம் வரக்கூடிய ஆளு.
குட்டராணி,
ஏன் புள்ளே சத்யா காட்ட கேட்டேன், 5 ரூபா வட்டி கேட்குது, போச்சாது, நான் உனக்கு எத்தனையோ நல்ல உபகாரம் பண்றேன்ல, நீ பணம் கொடு, ஒரு 30,000 கூட வச்சு வேண்டான்னு. சி போயும் போய் சத்யா 5 ரூபா வட்டி கேட்டாளா? பேராசை பிடிச்சவோ. நான் 5 ரூபா வட்டியெல்லாம் கேட்க மாட்டேன், எனக்கு சந்தோஷம், பரவாயில்ல கைமாத்தா கொடுப்பாளாட்டக்குது, 8 ரூபா வட்டின்னு கொடுக்குற அப்படின்னா.
இது எப்படிடா வளருவா?
எந்த காலத்திலும் வளர மாட்டேன்.
8 ரூபா வட்டி வாங்கினா உள்ளே போக வேண்டியதாண்டா.
சரி சாட்சிக்காரன் கால் உழுகிறதுக்கு சண்டைக்காரன் கால் விழுந்துடலாம்ட்டு ஒரு 30 ரூபாய்க்கு மல்லிகைப்பூவுமே ஒரு 300 ரூபாய்க்கு அலுவாவும் வாங்கிட்டு வீட்டுக்கு போனேன். கொண்டு போனேன். பொண்டாட்டி என்ன அலுவாவோட வந்திருக்கிறீன்னா, மொல்ல கிட்ட போய் குச்சி அப்படி கால் எடுத்துன்ற மடி மேலே வச்சு மொல்ல காலை அமர்த்திட்டு இதே அழுவா தின்னு அப்படின்னு. நீ ஊருக்கு அழுவா கொடுப்பு, நீ எனக்கு அழுவா கொடுக்க வந்தியா? அழுத்திட்டு இந்தா மல்லிப்பூ வச்சுக்க அப்படின்னு. 14 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் இந்த அழுவாவுக்கு நினப்பு வந்திருக்குதுன்னா. அடி இந்த தின்னு அப்படின்னு என்னாச்சு பிரிச்சு காட்டனேன்னா, அட சாமி நான் வேற ராணிக்கிட்ட கேட்டனாயா அவ 8 ரூபா வட்டி கேட்கறா, வேற சத்யா கிட்ட கேட்டனாயா அவ 5 ரூபா வட்டி கேட்கறா. சாமி தங்கமே ஒரு 3 மாசம் பொறுத்துக்கோ, மாடு செனை மடி உருளின்னு உளுந்தம் குறணையா வச்சு மடி இறக்குறேன், கடைசிக்கு நாயுருவி எடுத்து மடியில் உருவினாலும் மடி இறக்கி வித்து வாங்கி கொடுக்குற கம்முன்னு சொன்னேன். அதுக்கு அவ சொன்னா, ஊருக்குள்ள போய் பணம் கேட்டா 5 ரூபா வட்டி 8 ரூபா வட்டி கேட்கத்தான் செய்வாங்க, கம்மனி என்கிட்டயே கேட்டிருந்தா நானே 3 ரூபா வட்டிக்கு பணம் கொடுத்துருப்பேன்ல.
ஆடி பாவி
இவ தலைவி இதுக்கு பேசுறதுக்கு ரெண்டு கோமரியும் வரலாமா? நடுவர் அவர்களே, இன்னைக்கு கல்யாணம்ங்கிறது ஒண்ணு ஒரு பொம்பளை தான் கட்டுறோம்.
என்ன சொல்றீங்க?
அப்படித்தான் கட்டுறோம். மண்டபத்தை பார்த்தா கல்யாணம் முடியாதவன் என்று நினைக்கிறேன், எவனுக்கான கல்யாணம் ஆகுதே, நம்மளுக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்குதே. கல்யாணம் மூஞ்சவன் என்ன நினைக்கிற, இந்த மண்டபத்தில் வச்சு தானடா என்ற சுதந்திரத்தை பறி கொடுத்தேன். வாரம் போனவனெல்லாம் தின்னு போட்டு போனான்டா, நான் ஒன்று 13 வருஷமா கல்யாண கடன் கட்டிக்கிட்டு திரிகிறேன்டா. நடுவர் அவர்களே, அந்த காலம் மாட்டு இந்த காலத்துல புள்ள பார்க்கறாங்களா? யோசிச்சு பாருங்க, 14 உள்ள 15 உள்ள 10 சோறு போட்டாங்க. ஆனா ஒரு தாயி 15 உள்ள 10 சோறு போட்டா, ஆனா இன்னைக்கு 2 பசங்களும் சேர்ந்து ஒரு தாய்க்கு சோறு போட மாட்டேங்கிறாங்களுக்கு.
காரணம் என்ன? வீட்டுக்கு வந்த பொண்டாட்டிக்காரி ஏ கோயாளுடைய ஒருத்தனை தம்பத்தாளா தொம்பிக்கார மானத்திலிருந்து குதிச்சானா அவன் போட மாட்டானுங்கிற இவோ அவ கேக்குறா. ஏ கடைசியா அந்த அம்மா போய் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்து திங்கிற நிலைமைக்கு கொண்டாராங்களே. நடுவரவர்களே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உலகத்திலேயே கொடுமையான வழி பிரசவ வலிங்கிறாங்க. உலகத்திலேயே கொடுமையான வலி பிரசவ வலிங்கிறாங்க. அதை விட கொடுமையான வலி ஒண்ணு இருக்குது தெரியுமா?
வகுத்து வலி கண்ணு வலியா?
இல்லைங்க. இல்லைங்க.
கழுத்து வலியா?
இல்லைங்க.
என்ன வலி?
என்ன வலி தெரியுமா? ஒரு நோம்பி நொடிக்கு பையன் சேலத்திலேருந்து வந்திருப்ப, அம்மா மமடஜாவடியில் இருப்பா. சேலத்திலேருந்து வந்தவனுக்கு வடை பாயாசமெல்லாம் அம்மா சுட்டு போட்டிருப்பாங்க. திரும்பி போகும்போது பொண்டாட்டிக்கு தெரியாமல் ஒரு 500 ரூபாய் எடுத்தவி அம்மா முந்தான சேலைக்குள்ள வச்சு ஒளிச்சு கொடுக்கும்போது ஒவ்வொரு ஆம்பளைக்கு மனசுக்குள்ள வலிக்கு பார்த்தீங்களா ஒரு வலி, 1000 பிரசவ வலி விட கொடுமையான வலிங்க.
ஆஹா.
இன்னைக்கு பெத்த தாய்க்கு ஒரு 500 காசு கொடுத்தா கோயாளுக்கு கிணத்து கொடுக்குற, நீ கொடுக்கறியா? கட்டப்பை கட்டப்பையா ஏத்தி தொம்பிக்கு கறி குழம்பு பிடிக்கி, உக்காளுக்கு மைசூர் பா பிடிக்கும்னு நாங்க ஏதாவது கேட்கறோமா? எங்க தாய்க்கு பண்றது கூட கணக்கு பார்க்கும்போது இதெல்லாம் தலைவியாங்க. எங்களை பிடிச்ச தலைவலி நடுவரவர்களே, என்னமோ கரும குடும்பம் ஆகி போச்சு, 2 குழந்தை ஆகி போச்சு, நீ அடுப்புல வச்ச கொள்ளி எரிஞ்சுதான் ஆவோனு, தட்டு மடியில் பக்க சருவு மடியோணும்னு ஆம்பளை நாங்க அனுசரிச்சு போறோமுங்க. இந்த மானங்கட்ட வளர்ப்பு மாரியாத்தாளுக்கே தெரியுமுங்க. அதனாலதான் அவளை எங்களை எல்லாம் நல்லா வச்சிருக்கிறான் நடுவரவர்களே. இன்னைக்கு காலில் ஓடுற செருப்பு 450 ரூபாய் யாரும் பேரம் பேசுறது இல்லை. வாங்கி திக்கிற முட்டாய் 45 ரூபாய்னு யாரும் பேரம் பேசுறது இல்லை. எடுத்து கொடுக்குற கூல்ட்ரிங்க்ஸ் 90 ரூபாய்னு ஒருத்தர் பேரம் பேசுறது இல்லை. ஆனா ஒரு கத்த கீரை 10 ரூபாய்னா 3 கத்த 10 ரூபாய்க்கு தர்றியான்னு நாக்கு மேல பல்ல போட்டு பேரம் பேசுறாங்க. அப்புறம் எங்கிருந்து விவசாயி விளங்குவேன்? விளங்குவானா? இந்த பச்சை துண்டு தோல் ஓட்டு 23 வருஷமா சுத்துறேன், வெளுத்து கிடக்குது பாருங்க.
துவைக்கல,
துண்டும் வெளுத்தான் கிடக்குது, விவசாயி பொழப்பும் வெளுத்தான் கிடக்குது. விவசாயி பொழப்போட நெசவாளி பொழப்பு அதற்கிட்ட மானக்கட்ட பொழப்பு. இன்னைக்கு எப்படிங்க முன்னுக்கு வர்றது? வருமானம் இல்லைன்னா அதுக்குள்ள அனுசரிச்சு குடும்பம் பண்றது இல்லை. இன்னைக்கு விவசாயம் பண்ற வயலுக்கு பொண்ணு கொடுக்குறாங்களா? பைபாஸ்ல ரோடுல பைபாஸ்ல காடு இருந்தா ஐயோ எங்க அத்தமாவே என்னைத்தான் கட்டிக்குவேன். ஏ பைபாஸ் கோடி கோடி உள்ளுக்குள்ள இருந்தா ஒரு ஒரு ஓட்ட ஓடு 16 சென்ட்டுக்கு இருந்தா மானம் கட்டவைய பொண்ணு கட்டு வந்துட்டான் பாரு, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? நடுவரவர்களே, வருமானத்தை வைத்துத்தான் இன்னைக்கு உறவுகள் மதிக்கிறாங்க. வருமானத்தை வச்சுதான் பொண்டாட்டி மதிக்கிறாளுங்க. இல்லாள இல்லாளும் வேண்டா, ஈண்டெடுத்த தாயும் வேண்டா, பொல்லா சபையில செல்லாதவன் வாய் சொல்லு சொன்னா நாங்க குடும்பத்துல அவங்க தலைவியா இருக்கணும்னு தான் கல்யாணம் முடிச்சுட்டு வரோமுங்க. ஆனா எங்களுக்கு தளபதியா மாறி போகுதுங்க, அதே எங்க தளபதியா மாறி போகுதுங்க. ஆகையினாலே மனைவி என்பவள் குடும்பத்தில் தலைவி அல்ல, தலைவலியே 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 என்று நல்லதொரு தீர்ப்பை நீங்கள் திருவாயால் செப்ப வேண்டும்.
வேண்டும்.
நீங்கள் செப்பினால் நாங்கள் இருவரும் எழுந்து அவருடைய கன்னத்தில் அப்ப வேண்டும்.
அதற்கு விளக்கு வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக மவடஞ்சாவடியிலிருந்து தப்ப வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி, இன்னைக்கு 108 டிகிரி வெயில் அடிக்குதுங்க. அதுக்கு காரணம் நாம தான். இருந்த மரத்தை பூரா வெட்டி வாயில போட்டோமுங்க. ரோடு போடுறோம்னு ரோட்ல இருந்த மரத்தெல்லாம் வெட்டினாங்களுங்க. குழந்தைங்க பிறந்த நாள் கேக்கு வெட்டி கொண்டாடுறீங்க. மகராசனை கொண்டாடுங்க சாமி. இந்த விவசாயி சொல்றதையும் கேட்டுக்குங்க. அந்த பிறந்த நாள் நினப்பா ஒரு ரெண்டு ரெண்டு மரத்தை நெட்டி வைங்க சாமி. 10 வருஷத்துக்கு முன்னால வெட்டின கேக்கு என்ன பிளேவர்னா தெரியாது. ஆனா நீ நெட்டுன மரம் 100 ஆண்டு காலத்துக்கு மேலே மக்களுக்கு நிழலை கொடுக்கு, நல்ல காத்தை கொடுக்கு, நல்ல மழையை குடிக்குமுங்க. அடுத்த வருஷம் மவடஞ்சாவடிக்குள்ள நான் பட்டிமன்றம் பேச வரும்போது இந்த சுத்து வட்டாரத்துல ஒரு 5000 செடினாலும் மரத்தினாலும் நீங்க நெட்டி வளர்த்துங்க. இளைஞர்கள் எல்லாம் யாராருக்கோ கோயை கட்டுறீங்க, ஆறாருக்கோ கும்பாபிஷேகம் பண்றீங்க, ஆறாருக்கோ பாலாபிஷேகம் பண்றீங்க. நடிகர்கள் நம்பி கூத்தாடியில் நம்பி குப்பமாடா போகாதீங்க. மரத்தை நெட்டி வைங்க. வெப்பமும் குறையி, தண்ணியும் கிடைக்கி, அடுத்த தலைமுறை நல்லா வாழ்க்கையும் கிடைக்குங்க. நன்றிங்க, வணக்கம்ங்க.
ஆஹா, அருமையான பேச்சு. மாப்பிள்ளை சொன்னான்னு தான் நான் 10 வருஷமா பிறந்த நாளுக்கு மரக்கன்று நட்டுக்கிட்டு வர்றேன். இடம் யார் விட்டுன்னு தெரியல, எப்ப கேச விடுவான்னு தெரியல. மனைவி தலைவியா சந்தேகம் பிடிச்சவையா பொண்டாட்டி. என் பொண்டாட்டியை சொல்றேன், போன மாசம் ஒரு பட்டிமன்றம் எல்லாரையும் வேன்ல இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு நைட்டு 3 மணிக்கு போனேன். என் கிரகம் எவ விட்டு முடியோ என் சட்டையில ஒட்டியிருந்துருக்கியா, எடுத்து வச்சு விட்டு பார்க்குறா, சுருங்குதா சுருங்கலையான், சுருட்டு முடிக்காரியா நீட்டு முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒன்று எவ்வளோ உரசிக்கிட்டா வந்தாயின்னு. ஒரு வாரம் ஆச்சு பட்டிமன்றம் போகலை. மறுபடியும் பட்டிமன்றம் போறியான்னு கேட்டா, நான் போகலை நீ அடிப்பாயின்னு. போ, எவ்வளையும் உரசாம வான்னா. மறுவாரம் பட்டிமன்றம் போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன், ஒரு முடியும் இல்லை. நம்பி வீட்டுக்கு போயிட்டேன். என் கரகம் பேண்டில் ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு, எடுத்துட்டா ஐயா. இப்போ யாரா டை அடிக்க காசு இல்லாத வக்கில்லாதவளோட சுத்திரியே யாரான்னு கேட்குறான். இப்படி வாழ்க்கை சீரழிஞ்சு போகுது. இப்பொழுது இது பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர் சிறந்த பின்னணி பாடகி சென்னை இராணி குமார் அவர்கள்.